நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இண்டேன், ஹெச்பி அல்லது பாரத் கேஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் கனெக்ஷன் பெற்றிருந்தீங்க அப்படின்னா வருகின்ற மார்ச் மாதம் 31ஆம் தேதி கடைசி தேதி, இதற்குள்ள இந்த விஷயங்களை செய்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி கடந்த சில தினங்களாக சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது தொடர்பாக தற்பொழுது எண்ணெய் நிறுவனங்கள் அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவினுடைய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களாக இருக்கக்கூடிய பாரத், இண்டேன் மற்றும் ஹெச்பி கேஸ் நிறுவனங்கள் பெரும்பாலான வீடுகளுக்கு சமையல் எரிவாயு கனெக்ஷனில் வழங்கியிருக்காங்க, அதாவது கேஸ் கனெக்ஷனில் வழங்கியிருக்காங்க. ஸோ அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து கனெக்ஷன் பெற்றிருக்கிறதா அந்த நிறுவனங்களே அதிகாரப்பூர்வமாக டேட்டா வெளியிட்டிருக்காங்க. ஸோ பொதுவாக அந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் பொறுத்த வரைக்கும் வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய டொமஸ்டிக் சிலிண்டர் 14 கிலோ எடையிலையும் 14.2 அப்படின்ற கிலோ எடையிலையும், அதே போல் கமர்ஷியலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஹோட்டல் இந்த மாதிரி வர்த்தகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் 19 கிலோ எடையிலும் வழங்கிட்டு வராங்க. ஸோ இந்த நிலைமையில இந்த எண்ணெய் நிறுவனங்கள் ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது வாடிக்கையாளர்கள், அந்த சமையல் எரிவாயு கனெக்ஷன் பெற்றக்கூடிய வாடிக்கையாளர்களில் யாரெல்லாம் உண்மையிலேயே சரியான வாடிக்கையாளர், இல்லை யாரெல்லாம் வந்துட்டு அந்த போலியான விவரங்களை கொடுத்தோ அல்லது போலியாக வந்துட்டு இந்த கனெக்ஷனில் பெற்றிருக்காங்களோ அவர்களுடைய விவரங்களை சரிபார்ப்பதற்காக eKYC அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வாடிக்கையாளர் விவரங்களை சரிபார்க்கக்கூடிய அந்த முறையானது தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வர்றதாகும். இதை நீங்கள் மூன்று விதமான வழியில செய்யலாம். ஒன்று, ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து eKYC மெத்தடில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நேரடியாக நீங்கள் கேஸ் கனெக்ஷன் பெற்றக்கூடிய நிறுவனங்களே போய் உங்களோட டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணி பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை, இந்த ரெண்டுமே செய்ய முடியாத வயதானவர்கள் இருக்கிறாங்க, அவர்களால் நேரடியாகவும் செல்ல முடியல, ஆன்லைன்லையும் செய்ய முடியலை அப்படின்னா அந்த வீட்டுக்கு சிலிண்டர் டெலிவரி செய்யக்கூடிய அந்த டெலிவரி மேன்கள் மூலமாகவும் வந்துட்டு இந்த eKYC விவரங்கள் சரிபார்த்துட்டு வர்றாங்க. அதாவது நீங்கள் ஒன்று ஆதார் ஆத்தென்டிகேஷன் மூலமாகவோ அல்லது ஃபிங்கர் பிரிண்ட் மூலமாகவோ நீங்கள் செஞ்சுக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு செய்வதற்கு வருகின்ற மார்ச் மாதம் 31ஆம் தேதி தான் கடைசி நாள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய கேஸ் கனெக்ஷன் துண்டிக்கப்படும் அப்படின்ற மாதிரி கடந்த சில தினங்களாகவே வந்துட்டு சமூக வலைதளங்களில் ஒரு வைரலான செய்தியானது பரவிட்டு வருது. ஸோ இது தொடர்பாக தற்பொழுது என்ன நிறுவனங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நாங்கள் அந்த eKYC பண்ணக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே உண்மைதான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட 2 கோடி வாடிக்கையாளர் வெறுமனே 65% வாடிக்கையாளர் தான் வந்துட்டு இந்த KYC process முடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி முடிக்காதவர்களுக்கான பணிகளை நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். அதாவது ஒன்று எங்களுடைய டெலிவரி ஏஜென்ட்ஸ் மூலமாக கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா eKYC பண்ணுங்க, இல்லைன்னா நேரடியாக ஏஜென்சிக்கே வாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் வருகின்ற மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே செய்யணும் அப்புறமா எந்த விதமான காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்படலை. அதனால் வாடிக்கையாளர் யாரும் பதற்றமடைய தேவையில்லை அப்படின்ற மாதிரி எண்ணெய் நிறுவனங்கள் தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒருவேளை நீங்கள் இன்னும் இந்த eKYC process முடிக்கலை அப்படின்னா இது முடிக்க வேண்டியது கட்டாயம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மார்ச் 31க்குள்ளே கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான காலக்கெடுவும் கிடையாது. அதுக்காக வந்து நமக்கு டைம் இல்லை, அவங்க வந்துட்டு டைம் லிமிட் கொடுக்கல அப்படின்றதுக்காக நீங்கள் செய்யாமல் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி eKYC செய்யறதுனுடைய நன்மை என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களுடைய கனெக்ஷனில் அல்லது உங்களுடைய பேரில் 2-3 கனெக்ஷனில் பெற்றிருந்தாலும் அதை வேறு யாரோ உங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருந்தாலும் கூட நீங்கள் அதை தவிர்த்துக்க முடியும். ஏன்னா வந்துட்டு இந்த கனெக்ஷனில் நீங்கள் eKYC பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற கனெக்ஷனில் வந்துட்டு இது ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் பேரில் தவறுதாக யாராவது பெற்றிருந்தால் அது துண்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தயவுசெய்து eKYC பண்ணாத வாடிக்கையாளர் நீங்கள் இருந்தீங்கன்னா உடனடியாக அந்த பணியில் செய்யணும் அப்படின்றதான் என்ன நிறுவனங்கள் தரப்புல அறிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.